இன்றைக்கி நம்ம ரெட்டைச்சுழி பருவம் ஆயிடுச்சு. ரெட்டைச்சுழி இன்றைக்கி தான் பருவமாகி கரெக்டாக இப்போ 9 மாதத்துக்கிட்ட ஆக போகுதுங்க. அடுத்த ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, நம்ம தெனாவட்டு இப்போ தான் அக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வருது, குட்டி போட போக போகிறா. எல்லாருக்கும் வணக்கம், என்னோட பேர் வைரம். நேற்று நம்ம கன்னிக்குட்டி, இன்றைக்கி நம்ம தெனாவட்டு கொஞ்சம் இதாகத்தே இருக்கா, வந்துக்கு இருக்கா. உள்ளேருந்து கொஞ்சம் நடக்கும்போது இதாகத்தே இருக்கா. எனக்கு வந்து இப்போ தான் அக்கி வருது. பார்ப்போம், நேற்று மாதிரி போனோன்னே என்ன போகிறாளா இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன போகிறான்னு தெரில. சர்ப்ரைஸ் தான். சரி வாங்க நம்ம கட்ட கட்டன்னு ஆரம்பிப்போம். என்னடா எல்லாரும் வந்துட்டீங்க, வேற is தெனாவட்டு மிஸ்டர் வெட்ட காணோமே, உள்ளேருந்து வராளா எங்கே நின்ட்டாளா? ஆனால் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நடக்கும்போது சீக்கிரமாக காலையிலே ஈன்றுவா, மதியத்துக்குள்ளே, அதாவது 11 மணிக்குள்ளே ஈன்றுவான்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருந்தா நிற்கிறாங்க. நான் நிற்கிறேன், நின்று நின்று தான் வரா. நான் எதிர்பார்த்தது நம்ம ஸ்கைஃபால் தான் மொதல் வருவான்னு நினச்சேன். நீ ஏன் நானும் அந்த போட்டியில் தெனாவட்டு கொஞ்சம் முந்துரா பார்ப்போம். ஸ்கைஃபாலு நீ கொஞ்சம் ஒரு நேரம் என்ன கழிச்சிங்கன்னு பொறுமையாக தண்ணியை தான் ஏன் குடிச்சு போடுறான். இத்தனை நாள் எங்கே நம்ம பலூன் மக, அதுக்கப்புறம் அந்த அவ இவ்வளோ கூட விரட்டிக்கிந்தாங்க. இப்போ கூட பருவமாக அந்த வீட்டில் ஓடிருந்தேன். அவெல்லாம் விட்டுட்டு கடைசியில் பார்த்தா நம்ம ரெட்டை சொல்லி பருவம் ஆகிட்டா. ஏன்னா அதோட 9ஆம் மாதம் ஆகுது, 8 மாதம் முடிஞ்ச 9 மாதம். ஏன்னா இப்போ கொஞ்சம் வளர்ச்சி இல்லை. பால் வந்து 1.5 மாதத்தை கச்சா கொடுத்தா, ஏன்னா இவ்வளோ குடிக்காமல் பாலை நிப்பாட்டி விட்டா நம்ம கச்சா, அதனால் வளர்ச்சி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ந்துக்கு வர்றா. 9ஆம் மாதம் ஆகுதுங்க. சொன்னால் 9 மாதம் குட்டினா யாராவது நம்ப முடியுதா? அதுவே நம்ம அந்த எட்டையாவரம் குட்டி சின்ன குதிரை இதாக்கா 9 மாதம் எவ்வளோ ஹீட்டு. இது அது ஒரே மாதம் தாங்க. ஆனால் இது கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல் போச்சு. பால் இல்லைங்க உண்மையில் நம்ம ரெட்டை சொல்லிக்கு. இவளுக்கு அது பால் இருந்துச்சு, அவள் எதுவுமே இல்லை. போட்டு பால் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தி கொண்டு வந்தோம். அப்புறம் அவரை தென்னாவிட்டு கொஞ்சம் நடைய பொறுமையாக தான் நடக்கிறா. பாப்பா கொஞ்சம் நான் படுத்துட்டானா ஈன்றுவா. இதெல்லாம் ஈத்து 7 ஈத்து 8 ஈத்துக்கிட்ட வரப்போதா, அதனால் ரொம்ப சிரமப்படாது நினைக்கிறேன். நான் நேற்றே சொன்னேன், இந்த குட்டி ஒரு நாள் கழிச்சா பால் இருக்கணும். ஒரு நாள் கழிச்சு தான் அவள் பாலை இறக்கியிருக்கா. பாலை இறக்குங்க அப்புறம் பயப்படல. அந்த சின்ன பிறந்த குட்டி பால் குடிக்க மாட்டேங்குதுங்க. இது பாலை இருக்கும்போது அது பால் குடிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரில. பார்ப்போம் எப்படின்ட்டு. ஆனால் பால் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குற கன்னி குட்டிக்கு ஒரு குட்டி கரெக்டாக பால் கொடுக்கலாங்க, அந்த அளவு தான் இருக்குது. மேயாமல் நின்றுருக்கா நம்ம தெனாவட்டு. ஒரு நல்ல நிழலை பார்த்து போகணுங்க. இந்த நிழல் நல்லா குளுக்குளுன்னு இருக்குது. இருந்தாலும் இந்த இதில் கொஞ்சம் மண் இருக்குது. நல்லா புல் இருக்க இடம் தான் நல்லா பெட்ரு. என்றைக்குமே குட்டி வர்றப்ப அப்போ தான் குட்டிக்கு பிறக்கிற குட்டிக்கு எந்த நோய் எதுவும் வராது. நான் 2 நாள் முன்னாடி கோமாரி நோய்னா என்னென்னு கேட்டிருந்தேன். சில நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, அது ஒரு சில அம்மை நோயின்றாங்க, சில பேர் அது காணை நோயின்றாங்க. எதுன்னு எனக்கு சரியாக தெரில. ஆனால் அவங்களுக்கு நடந்ததை சொன்னாங்க. அதிகமாக மாட்டுக்கு தான் வரும். ஒருத்தரோட நண்பரோட எருமை மாட்டுக்கு வந்து இறந்து போச்சுன்றாங்க. அந்த அளவுக்கு. ஏன்னா அம்மை நோய் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அம்மை நோய் தான் கோமாரி நோயினா எனக்கு சரியாக தெரில. காணை நோய் எனக்கு தெரியும். காணை வருது நம்ம கால் காணை வரும், வாக்கான அது தெரியும். ஆனால் கோமாரிண்டா அம்மைண்டா எனக்கு சரியாக தெரில. சில பேர் காணன்றாங்க. ஆனால் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு மாட்டுக்கு தான் வரும். ஆட்டுக்கு ஒரு சில அது வர்றதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் கண்டூட்டிக்கு வந்திருக்குங்க. எங்கள் ஊரில் கண்டூட்டிக்கு வந்திருக்கு. நான் அதை கண்ணால் பார்த்துருக்கேன். இன்னும் கண்டுக்குட்டி இறந்தே போச்சு. ஏன்னா அப்போ கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருந்ததுனால. மழை காலத்தில் எங்கள் ஏரியாவில் வர்றது இந்த ரொம்ப ஓவர் இந்த எஃப்எம்டி நினைக்கிறேன் அது பேர் இங்கிலீஷில். தமிழில் எஃப்எம்டி தடுப்பூசின்னு சொல்லுவாங்க. தமிழ்லன்னா அதுக்கு வாப்புண்ணு இந்த வாக்கானா காக்கானா வர்றதில்ல, அதுக்கு தான் அதான் எங்கள் ஏரியா அதே வருதுங்க. பிபிஆர் தடுப்பூசி போட்டால் இந்த வாப்புன்னு இதெல்லாம் வருது. சரி, வாப்புண்ணுக்கு தடுப்பூசி போட்டால் பிபிஆர் வந்துடுது. இதை மாற்றி போட்டால் எத்தனை தடுப்பூசி போட்டாலும் பாவங்க ஆடுங்க. அதுக்கு பேசாமல் இயற்கையிலே போட்டுல பேசாமல் இயற்கை மருத்துவம் நிப்பாட்டிடலாங்க. சும்மா ஊசியாக போட்டால் பாவம். அதனால் அதான் ஊசியே போட மாட்டேன். அதே அளவுக்கு நிப்பாட்டிட்டே இருக்கிற அளவுக்கு வருஷத்துக்கு ஒரே ஒரு தடுப்பூசி, அதை அதுவும் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணேன். இந்த வருஷம் எப்படி மழை இருக்குன்னு பார்த்துட்டு தாங்க ட்ரை பண்ணணும். என்ன அதிசயமாக இருக்குது, காலங்காலத்தில் வந்தோன்னே ஒரு அரை மணி நேரத்தில் மேயிறது வந்து ரெஸ்ட்டாக போட்டுருது. கரெக்டாக இருக்காங்கப்பா. அரை மணி நேரம் தான் வந்தாங்க, லைட்டாக மேய்ஞ்சாங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியல, ரெஸ்ட் எடுத்தாங்க, இதை திருப்பி போகிறாங்க. இன்னொரு ஒன்று மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரே ரெஸ்ட்டு தாங்க. 2 மணி நேரம் என்ன தெரியல, டெய்லி ஒரு 2 மணி நேரம் நமக்கு ஃப்ரீயாக இருக்குப்பா. இதனால் நல்லா ரெஸ்ட்டு 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் நமக்கு தூங்க. நான் பழுனே வெத்தலை போகிறீங்களாக்கா பழுன் பாய்ஸ் ஒரு உறக்கத்தை பார். கொஞ்சம் கொஞ்சமாக அக்கி வந்துக்கிட்டு தான் இருக்குது. பாப்போம், ஒரு நல்ல நிழல்ல தெனாவட்டு படுத்துட்டேன்னா உனக்கு நல்லது, தெனாவட்டு உன் பிறக்கிற குட்டிக்கு நல்லது. வெயிலில் மட்டும் போயிடாத. வரும் அவங்க செந்தட்டி இருக்கிற இடத்துக்கு தான் கூட்டு போகிறாங்க. நம்ம இரட்டை சுழிக்கு பெரிய கடா விழுந்திருக்கு. நம்ம மூலி பையன் விழுகல. மூலி பையனுக்கு எந்த குட்டி அடுத்த விழுவ போவான்? எந்த குட்டினா என்ன கேட்டால் கன்னி குட்டி இருக்குல்ல, கன்னி குட்டிக்கும் மூலி குட்டிக்கும் அடுத்த தடவை ஏன்னா விழுக வச்சோம்னா கொஞ்சம் மூலி குட்டி பிறந்தா கன்னி மூலி ஒரு தடவை விழுந்தா பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு அடுத்த தடவை போட்டு பார்ப்போம். ஏன்னா குட்டியம்மாவுக்கு இந்த வட்டம் பெரிய கடா மாற்றிடுவோம். குட்டியம்மாவுக்கு நம்ம போன விட்டா நம்ம பையன் இவ்வளோதான் விழுந்தியா மூலி பையன் இன்றைக்கி மாற்றிடுவோம். அடுத்த ஒரு ரெட்டை சொல்லிக்கு நம்ம மூலி பையனை போட்டுருவோம். ஏன்னா அவன் கலர் செம்பூர், இது ஒரு செம்பூர், ரெண்டுமே ஒன்றா போட்டோம்னா அதில் தெரிஞ்சிடும் மூலி எப்படி வருதுன்னு. நான் உண்மையிலேயே நம்ம குட்டியம்மாவை பாராட்டுவேங்க. ஏன்னா அவளாக குட்டி போட்டு கத்தவே இல்லைங்க. அவளாக குட்டி போட்டு குட்டி பிறந்துருச்சு. அவளாக அந்த குட்டிக்கு நக்கிக்கிட்டே இருந்திருக்கா. தொப்புள் குடிலாம் கரெக்டாக இருந்துருச்சு, எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. அப்புறம் சரி தூக்கி பாலை பருக்கி எப்படி அது வீட்டுக்கு ஒரு தடவை கூட பால் டப்பாவில் குடிக்கவே இல்லைங்க. அந்த ஒரு குட்டி நல்லா பரவாயில்ல, நல்லா அப்போ மேய்ச்ச வரல வேற நல்லா ஏதோ அந்த காஞ்ச புல்லாக கடிச்சு புல் கொஞ்சமாக பால் ஊறி அப்படியே கொஞ்சம் குட்டியை பால் நல்லா குடிக்க விட்டு பாலை ஒரு பால் டப்பா கூட பருகல. நாங்கள் பருகலைங்க, அதான் எந்திரிச்சு குடிச்சு பழகி வீட்டில் திறந்துடுவோம், அதான் குடிச்சிடுவோம். 2-3 நாள் நாங்கள் எதுவுமே பார்க்கல, கண்டுக்கல. ஏன்னா கச்சா மக பிறந்தா அதை பார்த்துக்கிற போது இதவே பார்க்காம இருந்தோம். இதை குடிக்க அதை குடிக்க அதான் எந்திரிச்சு 12 நாள் தண்ணி குடிச்சு தாய் பக்கத்துலேயே அந்த இறை கட்டுனா அந்த இறையும் கடிச்சு 15 நாள் இறையும் கடிச்சிச்சு. பரவாயில்லைங்க, இப்போ நல்லா அது பாட்டு தரையை குடிக்க தண்ணி குடிக்க அவளாக வருவா, எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. வருவா, கொஞ்ச நேரம் அந்த இறையை கடிச்சு வெளியே நான் அம்மா கூட விளான்ட்டு என் கூட சாயந்தரம் வந்துட்டு நான் டிவி பார்த்துக்குமா, என் கூட உட்காந்து டிவி இருந்தால் அப்படி வானத்தை நோக்கி பார்த்துக்கிட்டே இருப்பா. டிவி பார்ப்பா, என்னடா பார்க்குறியா டிவி பார்த்துக்கிட்டான்னு பார்த்துக்கிட்டே இருப்பா. அப்புறம் கொஞ்சம் நேரம் என் கூட படுத்துக்கிட்டு டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. குட்டிமா தாங்க செம்ம, அவளுக்கு அமைஞ்சதை பிள்ளை அப்படி குட்டிமா அப்படி எந்த ஒரு தொல்லை கொடுக்கலங்க. இந்த கண்டிக்குட்டி இருக்குது இப்போ கொள்ளுதுங்க, நைட்டு தூங்க விட மாட்டேங்குது, கத்திக்கிட்டே இருக்குது, பாலும் கொடுக்க விட மாட்டேங்குது. அதுக்கேற்ற மாதிரி அந்த குட்டியும் பாலும் குடிக்க மாட்டேங்குது, தலையத்து ஒன்று ஒன்று இப்படி தாங்க. அதுக்கு குட்டியமாக தாங்க பரவாயில்லைங்க, தலையத்தில் பெஸ்ட்டுங்க. நம்ம பலூன் கூட ரொம்ப மோசமாக இருந்தா, ஆனால் அவளுக்கு பிறந்த குட்டியமாக சூப்பருங்க. இதே டயத்தில் நம்ம கன்னி குட்டி குட்டி போட்டுட்டா இருந்தாலும் தெனாவட்டு கொஞ்சம் லேட்டாக ஆகும். ஒரு ஒரு குட்டி கொஞ்சம் ஒரு குட்டி ரெண்டு குட்டி இருந்தால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஒரு ரவுண்டு மேய்ச்சிட்டு அப்படியே நேராக போய் அங்கே போய் போய் முட்டிட்டு திரும்பி வர 12 மணி ஆயிருங்க. அப்படின்னு நல்லா போடுவோம். தெனாவட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க, இதே உனக்கு நல்ல மஞ்சள் சூப்பர் குழு குழு நடலை. நான் போய் அவனை போய் ஒரு ரவுண்டை போய் மடக்கிட்டு வந்துடுறேன். இந்த கத்த ஆரம்பிச்சிட்டா குட்டி, நான் போகிறேன் படுத்துட்டான். இன்ன வரைக்கும் படுக்காமல் இருந்தா நல்ல இடம் பார்த்தா நான் சரி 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 எப்படி இருக்குது? இன்னும் டைம் இருக்குது. சரி சரி சரி. இதைத்தான் நல்லா சுத்தமான இடத்துல படுத்திருக்க, இருந்தாலும் பார்ப்போம். ஆஹா, தெனாவட்டு நேராக அந்த பழைய முள்ளுக்கு தான் போடுறா. அந்த இடத்துல போய் ஈன்று கொண்டு வாக்குறா. நீ நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணுமே. இவ படுக்க மாட்டேன்றா அந்த இடத்துல. நேராக கிளம்பிட்டாங்க. அந்த போய் நிற்கிறா, அங்கே நிற்கிற. எப்படா வருவீங்க வாங்கடா, நான் நிலத்துக்கு போக போகிறேன்னா மரத்துக்கு போக போகிறேன்டான்றா. அச்சா பார்க்குறா, என்ன நம்ம அம்மா சொல்லாம கொள்ளாம போயிட்டு போகிறாளே, கண்ணு போய் கூப்பிட்றா, என்ன நீ பாட்டுக்கு போகிற சொல்லாம கொள்ளாமட்டு. அவன் நேராக போகிற, எப்படா வருவாயின்னு பார்க்குறா. அவர் போகிற போக்கில் ரெண்டு மேய்ச்சிக்கிட்டே போவோம், புள்ள எங்கிட்ட ஓடி போயிடாம நேஞ்சிக்கிட்டே போகிறா அவர். இப்படி நண்டே எல்லாம் வாங்க ஒன்று சேர்ப்போம். உங்களை நீ ஒரு பக்கம் ஓடி போயிடுவா, பத்தி காட்டில் வாட்டு பாஞ்சிருவா. நான் இதை பார்க்குறக்குள்ளே அதை குதிச்சிருவா. நேற்று எங்கிட்ட போகாமல் இருந்தாளுங்க. நண்டு போயிட்டா. அப்படியே ஒருத்தனை உள்ளே போங்க. சின்ன வளர்ச்சி நீ பின்னாடி போ, ரெஸ்ட் எடுங்க போங்க. என்னாச்சு தெனாவட்டு நின்ட்ட வா, அந்த கொஞ்ச நிலத்துக்கு வந்தாச்சு. வந்து கொஞ்ச நேரம் படு வா, ஓடியா வா. வரும் ஒன்றா தான் எல்லாரும் வந்துட்டாங்க. ஒரு மொத்தமாக ஓடியா வா. பூச்சை வா, பூச்சை எங்கிட்டு நிற்கிறேன்? அங்கிட்டு வா, அங்கிட்டு வந்துட்டேன் பாரு வா. எங்கிட்ட கூட ரெண்டு கத்துறா பூச்சி, யாத்தையும் விட்டுட்டு போயிட்டீங்களே வா வா. அந்த நல்லா நின்றுருக்கேன். எல்லாம் அந்த வந்து தெனாவட்டு ரெட்டியாக நிற்கிறா. படுத்துட்டானா குட்டியை போட்டுருவா. மொதல் அதுக்கு முன்னாடி கெடாவை கட்டணுங்க, இல்லாட்டி இருக்கிற ஆடெல்லாம் படுக்க விட மாட்டேன். வாங்க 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 வந்து ரெஸ்ட் எடுங்க. பயவில் கட்டியாச்சு. தெனா ஸ்கைபால் வந்துட்டா. நான் விட்டு அந்த இருக்கா ஒரு முள்ளு கூட தான் போகிறேன், நல்ல இடத்துல படுக்காம. ஒரு வழியாக நம்ம தெனா விட்டு படுத்துட்டாங்க. 12 மணிக்கு வந்து எல்லா ஆடையும் படுக்க போட்டு 1 மணி ஆயிடுச்சு, 1:15 ஆக போகுது. இப்போ தான் படுத்திருக்கா. அவளுக்கு படுக்க அப்படியே எசவுள்ள நல்லா எடுத்து தேடி கடைசியில் இந்த இடத்துல படுத்து இறக்கி பாண்டி உங்கள் அம்மா குட்டி போட போகிறா, உனக்கு தம்பி பிறக்க போகிறான்னா தம்பி தங்கச்சி பிறக்க போகிறான்னு தெரில. தம்பி வேணும்னு வேண்டிக்கிறா. ஏன்னா தம்பி தாண்டா இப்போதைக்கு முக்கியம். இந்த வட்டம் கெடா குட்டி போட்டால் நல்லா இருக்கும். தெனாவட்டு தள்ளிக்கிறா, எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். நான் மிஸ்டர் வெட்டு இந்த வட்டம் நான் கெடா குட்டி ஆம்பளை பிள்ளையா ரொம்ப ரொம்ப தயங்கி தயங்கி வர்ற ஆம்பளை பிள்ளையாத்தான் இருக்கும். என்ன தெனாவட்டு படு இன்னும் வரலைங்க, இன்னும் டைம் ஆகும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காலையே வருது. இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு தடவை முக்குனாலும் இழுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட உடையணும். தண்ணி கூட எல்லாம் ஒன்றா தான் வருது. சரி சரி, நான் அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. வேறு நம்ம தெனாவட்டு அப்படியே குட்டி வரதை பார்க்குறா. வரு இப்போ கத்துறா, என்னம்மா என்னாச்சு உனக்கு? நண்டு பார்க்குறா. அவர் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுங்க, வந்துருச்சு வந்துருச்சு. இந்த காலை பிடிச்சி சரி சரி அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் இழுக்கணும். நெசவு இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் பிடிச்சி இழுக்கிற மாதிரி வந்துருச்சு. இரு இரு. ஆ ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. வந்துருச்சு வந்துருச்சு. வந்துருச்சு வந்துருச்சு. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான். ஆ ஆ ஆ அவ்வளோதான். இரு இரு வரேன். நக்கு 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 நக்கு. ஒரு குட்டி வந்திருக்கு, இன்னொரு குட்டி இந்த வந்துக்கு இருக்கு, பின்னாடியே வந்துடும். இரு வரேன். தள்ளி போட்டுக்கிருவோம். இரு வரேன், எங்கேயும் போகாது. இன்னொரு குட்டி வந்துக்கிட்டே இருக்குங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். நக்கு நக்க எங்கேயும் போகாது. இரு, அதுக்குள்ளே அக்கியை வலிச்சிருவோம். எங்கேயும் போகுது. இங்கடா வரேன். நீங்கள் நில்லுடா நில்லுடா நில்லுங்கடா. குட்டி ஈன்ட்டாடா. சரி சரி, உன் புள்ள தான் உன் புள்ள தான். நல்லா கொஞ்சிக்க, கொஞ்சம் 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 கொஞ்சம். சரி, தள்ளி வச்சா தான் அந்த குட்டியை ஈனுவான். சரி சரிங்க தள்ளு. இந்த குட்டியை கையோட ஈன்ட்டான். அவ்வளோதான். ஈன்றா ஈன்றா ஈன்றா. வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. அவ்வளோதான் அவ்வளோ அவ்வளோதான். அவ்வளோ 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 அவ்வளோ. ஹா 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 அவ்வளோதான் அவ்வளோதான். வந்து வர வரேன்.
இரு வரேன் இரு வரேன், இரு வரேன் இரு வரேன். ஓகே, இதுக்கு எந்திரிச்சு அதுக்குள்ளே இரு வர்றேன். அதுக்குள்ளே நான் அக்கி நக்கலாம். இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்தா இந்தா இந்தா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இந்த குட்டியை கொஞ்சம் இரு, கொஞ்சம் கொஞ்சம் நக்கிட்டே இரு. இந்த குட்டியை காலை உருவோம். இதான் மொதல் பிறந்த குட்டி. ஆ நல்ல நல்ல நல்லா மண்ணுக்குள்ளே போட்டுவிட்டான். அங்கிட்டு இந்த குட்டியை அப்படியே ஒரு பச்சை புல்ல கொண்டு வந்தாச்சுங்க. இந்த குட்டி தொப்புள் குடி ஆக்கும் போது அந்த வழக்கம் போல் ரத்தம் வந்துச்சு. இப்போ ரத்தம் நின்றுச்சு, அந்த ப்ளீடு நின்றுச்சுங்க. இது மொதல் பிறந்த குட்டி. இந்த வட்டம் சொன்னால் நம்ப மாட்டேங்க. நம்ம தெனாவட்டு ரெண்டு கடா குட்டி போட்டிருக்கா, ரெண்டுமே கொண்டு அது மூத்தது, இது ரெண்டாவதுங்க. நக்குது. இது காலை உருவி விட்டாச்சுங்க. இது கொஞ்சம் அக்கிக்கெல்லாம் காலை உருவணும் வேறு. இது வந்து மொதல் பிறந்த கடா குட்டி. அதுக்கப்புறம் இருங்க ரெண்டாவது காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ரெண்டாவது பிறந்த கடா குட்டி. எங்கே நம்ம ரிக்கி பாண்டி இருக்கான். ரிக்கி பாண்டி மாதிரி இந்த விட்ட கடா குட்டி கேட்ட மாதிரி கடா குட்டியே கேட்டேன். இந்த வட்டம் வந்துருச்சு. ஒரு போன வருஷமெல்லாம் போட்ட குட்டி, இந்த வருஷமெல்லாம் கடா குட்டி. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா நல்லா நக்கிக்க அந்த மண்ணுங்கெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு வழியாக நல்லா உரி விட்டாச்சுங்க. காது இதில் அடித்தாச்சு, காலை உரி விட்டாச்சு. மற்றபடி இந்த காதில் இருந்துச்சு. இந்த குட்டிக்கு தான் கொஞ்சம் மூக்கில் கொஞ்சம் அக்கி இருந்துச்சு, அதையும் எடுத்து விட்டாச்சு. இந்த இதை நக்குன்னா நல்லா இந்த இதை நக்கடி. இதை வந்து இதான் ரெண்டாவது பிறந்தது. இதுண்டே மொதல் பிறந்த கண்டுபிடிக்க முடியல. இதான் ரெண்டு நினைக்கிறேன். இதாக அவ கூட வெறும் கரெக்டாக இழுத்தோன்னே இவ்வளோ துள்ள ஆரம்பிச்சிட்டா. டக்கு டக்குன்னு நீச்சல் அடிக்கிறா. இவ பிறந்தோடனே ரொம்ப நீச்சல் அடிச்சிட்டா ப்ளீட் ஆகிக்கிட்டே இருந்துச்சுங்க. அது இதுலேருந்து அது எப்படி மொதல் குட்டி முன்னங்கால் வரும், ரெண்டாவது குட்டி எப்பயுமே அந்த பின்னங்காடி வந்து அதுக்கப்புறம் தான் முன்னாடி கால் முன்னாடி வரும். அதுக்கப்புறம் கடைசி குட்டி அப்படித்தான் வரும். இந்த மாதிரி வரும். மொதல் குட்டி வரும்போது தான் முன்னங்காலோட வரும். நம்ம ஸ்கைபாலுக்கு ஒரு குட்டி மூணு குட்டி போடுறதுல மூணாவது குட்டி பெல்ட் அடிச்சு வந்துச்சு, ரிவர்ஸில் வந்துச்சு, கரண்ட் வந்துச்சு. ஆனால் அப்போ பரவாயில்ல, எப்படியோ பிடிச்சி இழுத்தாச்சு. இந்த விட்டு அப்படி தான் வந்துச்சு. ஆனால் இழுத்தானே எப்படி இழுத்தேன், காலை வர பிள்ளைய வச்சுக்கிட்டு தள்ளுதா என்ன கூறு இருக்குது உனக்கு, வர வர கூறு வச்சு உனக்கு. ஆஹா என்ன தெரில, மறுபடியும் படுக்கிறா, காலை வறண்டுறா, இன்னும் குட்டி கிட்டி இருக்கா பார்த்தாலே அப்படி எதுவும் தெரியலையே. எது கத்துற? கட்டி குட்டி கத்துது வரு. ஏய் உன் பிள்ளை நேற்று வீட்டில் இந்த இடத்துல தான் நேற்று வச்சுருந்தோம். அதை நினச்சிக்கிட்டு என் பிள்ளை என் பிள்ளை நினைக்கிறேன். உன் பிள்ளை வீட்டுக்கு போயிடுச்சே. ஆ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. என்ன யாத்த எங்கே வருவல? ஏ அது அவன் உள்ள, நீ வேற. உன் பிள்ளை எங்கே இருக்கு? உன் பிள்ளை வீட்டில் இருக்கு. ஏன் என் பிள்ளைய கொண்டு வா, என் பிள்ளைய கொண்டு வா, உன் பிள்ளை வீட்டில் இருக்கே. அவள் அங்கிட்டு இருக்கா. இவளை பாலை பார்க்கணும் ரெண்டையும். நான் பார்த்துன்னு படுக்கு மாதிரி தான் தெரியுதே. முட்டி போடுவா, தள்ளிப்போ. நீ இவ கிட்ட வர வர உன் பிள்ளைன்றவா. போடு ஓடு ஓடு அங்கிட்டு. நீ பாரு, உன் தம்பி வேறு வந்துருச்சு வந்துட்டியா, முட்டி போட்டுக்கிட்டே வந்துட்டியான் பாலை குடிக்க. நீ எந்திர்றா, நீ எந்திரிச்சு பாலை குடுறியா? எந்திர்றா எந்திர்றா. ஆம்பளை அவன் மூத்தவன் என்றைக்குமே சின்னவளாக இருக்கு, இளையவா இருக்கதா துடிச்சு சுறுசுறுப்பாக இருக்கா. மூத்தவன் எல்லாமே சாப்பாராத்தே இருக்கு. என்ன தெரியல. நில்லு, அப்படி வண்டி கீரை போட்டு நில்லு. விழுந்துடாதா விழுந்துடாதா. ஆ சரியான்ட்டு நீ நில்றா நின்ட்டான். இந்த இரு இரு வரண்டா இரண்டா வரண்டா சின்னவனே இருறா இரு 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 இரு. ஆ குறியா இப்போ குறியா பாலை இறக்கிட்டா, பாலை காம்பை பீச்சு விட்டாச்சு. குறியா இவன் பாலை குடிச்சான் தம்பி, மூத்தவன் இன்னும் பாலை குடிக்க மாட்டேன்றாங்க. உன்னை பிடிச்சி கொடுக்க விட முடியல. ஓ, கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டு நகட்டு ஆடெல்லாம் வந்துருச்சு. தூக்கி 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 கொண்டு வந்துக்கிருக்கேன். நான் அடுத்து வீட்டிலேருந்து ஃபோன் போட்டு இது மாதிரி கொண்டு போயிருந்தேன். ஏன்னா இன்னும் மேய மாட்டா, குட்டி வெயில் இருக்கிறது குட்டிக்கு ஆபத்து, வீட்டுக்கு கொண்டு போய் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. உம்ஜெய், உன் ஃப்ரெண்டுக்கு 2 ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. உம்ஜெய் எங்கே இருக்க? நம்ம ரிக்கி பாண்டே எங்கே இருக்கேன்? ரிக்கி பாண்டே இருக்கி இந்தா ரிக்கி பாண்டே, உனக்கு மாதிரியே இன்னும் 2 ஆம்பளை பையன் வந்துட்டாங்கடா. இங்கே வந்துக்கிட்ட போகிறா 2 பேரும் 2 ஆம்பளை பையங்கடா. விடு விடு, முட்டி போடுவா, தள்ளி எல்லாம் தள்ளி போ, தள்ளி போ, முட்டை போகிறா டைனோசரை தள்ளி போ. கொஞ்சம் வார், ஏத்தே ஏத்தே, ஏய் போடி, நீ போட்டு தெனாவட்டு மாலை முட்டை போகிறா, உனக்கு 2 தம்பி பிறந்துருக்கா. ஒத்தி குட்டியெல்லாம் மிதிக்க போகிறாங்க. குட்டியம்மா தள்ளி வைக்கணுங்க. ஓடு ஓடு, நீ போங்க, நீ வாடா, நீ கச்சாமானே முட்டி போடுவா அவங்க பாட்டி. மொத்தா காலை மிதி மிச்சு போடாத, நீ வேற காலை மிதிக்கிறியா? ஆ எந்திரி எந்திரி எந்திரி. பயம் இல்லை, இவன் தாங்க நல்லா வெடிப்பா இருக்கான். அவன் தான் தம்பி ரெண்டாவது பிறந்ததுலேருந்து நல்லா இருந்ததுன்னு நீச்சல் அடிச்சு இப்போ தான் ஃபஸ்ட்டு பாலை குடிச்சான். அவனா பாலை குடிச்சான். அது இன்னும் பாலை குடிக்கலைங்க. அது இந்த லைட்டாக வாய் வைக்கிது, இதாக குடிக்குது பாருங்க, குடிக்காமல் பேசாமல் நிற்கிது. தலைவில் பிறந்ததெல்லாம் வாழைப்பழமாக தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன செய்ய, ஒன்று ஒன்று அப்படி தான் இருக்குது. ரெண்டு நடுவடையாக தான் இருக்குது. அது ரெண்டு இதுலேயே முதுகுல ஒரே கருப்பு கோடு போட்டிருக்குங்க, நல்லா இருக்குது. எந்த கடாய்க்கு விழுந்துச்சுன்னா எனக்கே சரியாக தெரியல. நம்ம பெரிய அமைச்சருக்கு விழுந்துச்சு ரைட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு கடாய்க்கு விழுந்துச்சு. அந்த கடாயாக இருக்கலாம், கிராஸ் அடித்து தான் பிறந்துச்சு. 2 கடாய்க்கு விழுந்துச்சு. ஆனால் எல்லாமே பள்ளையாடு கடா தான். ஒன்றே மட்டும் ஒன்றே ஒன்று கொடியாடு கடா இருந்துச்சு. அது வந்து கரும்பூர் கிராஸ் அடிச்சு இருந்துச்சு. அந்த கடா மாதிரி தான் தெரியுது. ஒரு வழியை இவனையும் பாலை குடிக்க விட்டாச்சுங்க. எப்படியோ பரவாயில்ல, பயம் இல்லை, பாலை குடிச்சிட்டான். பசி இவன் எப்படி பசியில் இருந்தே அந்த மாதிரி குடிப்பியா வாத்துக்கு இருக்க விட்டா அடிச்சுட்டு போயிடுவே. 2 காம்பளி பாலை குடிச்ச மாதிரி வேறு இப்போ வரந்துக்கு இருக்கேன். என்னை விடுங்கடா, பாலை குடிக்கிறேன்டா. குடிக்கிற குடி குடி, நீ குடி, சீக்கிரம் குடி. ஆடெல்லாம் ஓடி போச்சுங்க. அதை வேறு ஒன்றா சேர்க்கணும். சீக்கிரம் குடி, இந்தா புடி புடி. ஐ திரிசா, உனக்கு 2 தம்பி பிறந்துக்கேன் திரிசா. ஓட ரிக்கி பாண்டி, நீ உள்ளே போடா போடா, அதுக்குள்ளே இங்கிட்டு ஓடி போயிடறாங்க. இந்த வீட்டிலேருந்து ஆள் வந்துருச்சுங்க, அம்மா வந்துருச்சு. குட்டியை கொண்டு போய் சேப்பா கொண்டு போயிட வேண்டியதான். அதுக்கப்புறம் பசங்களாம் தண்ணிக்கு விடணும்னா எவனுமே தண்ணிக்கு விடல. மணி 2 மணி ஆகி போச்சுங்க. இன்னைக்கு அங்கனே ரொம்ப நேரம் நல்லா நிப்பாட்டுச்சு. 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, 2:30 ஆகி போச்சு. பாரு ஆடி காற்று வேறு அடிக்குதுங்க. இன்ன வரைக்கும் அடிக்கல, இப்போ தான் ஆடி காற்று அடிக்குது. சரி 2 பேரும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீங்கள் 3 பேரும் மொத்தமாக போங்க. பாலை 2 பேரும் குடிக்க விட்டாச்சு. நான் அவ்வளோதான், நான் வீட்டில் போய் ஒரு தூக்கத்தை போட வேண்டியதான். இன்னும் எல்லாம் கூடி போடல, டைம் ஆகும்னு நினைக்கிறேன். ஓட நீ மொதல் உள்ளே போட. தலைவை மாற்றி மாற்றி வைப்போம். இரு வரேன்டா, இரு வரேன். வா. ம் ம் வரேன். ம் இரு வரேன். ம் படுத்துக்க, அப்படி நல்லா படுத்துக்க.
துப்பனை கொண்ட துப்பனை கொண்ட.
தலை தலை வாங்க போவோம். எந்திரிங்க எந்திரிங்க, நல்லா படுத்துக்க. சம்முன்னு படுத்துக்கிச்சு. அவ்வளோதான், நல்லா பிடிச்சிக்க.
வாங்கத்தா வாங்கத்தா.
ஓடியா ஓடியா ஓடியா, வா வா வா, ஓடியா ஓடியா.
ஐயா வச்சாதா.
அப்படியே நேரம் பையன் அப்படியே கூட்டி போ. நான் போய் வேணா தண்ணிக்கு விட்டு அப்படியே கொண்டு போகிறேன். ஓடியா என்ன சார் வா, ஓடியா போய் தனியாக குடிப்போம். அவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க, பாதி வேற காணோம். நான் விட்டு விட்டு கிளம்பிட்டா. எல்லாரும் இருக்காங்க, ஆனால் ஒன்றும் ஒரு ஆளை மட்டும் காணுங்க. பெரிய கடாவை காணுங்க. கடா எங்கிட்ட ஓடி போயிட்டானா வேறு ஆடு பக்கம் ஓடி போச்சான்னு தெரியல நினச்சேன். இந்த இருக்கேன் அந்த இருக்கேன், நம்ம ஸ்கை பால் பக்கத்தில் இருக்குது. போய் தண்ணியை குடிச்சு தண்ணி வேணாமாடா உனக்கு? பாடுறா, இந்த வரைக்கும் தண்ணி ஏனும் ஓடியாந்தாங்க, அப்போ தண்ணி வேணான்ட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு குட்டி வேறு மிஸ்ஸுங்க, எந்த குட்டின்னு தெரில. ஏதோ ஒரு குட்டி குறையிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. சரியாக வெளியே வச்சு தான் என்னன்னு பாதி பேர் முள்ளுக்குள்ளே இருக்காங்க. வெளியே வரட்டும், எனக்கு ஒன்றும் கன்ஃபார்மாக தெரில. நல்ல புல்லு கிடக்குங்க இதுக்குள்ளே. நான் கூட எத்தனை நாள் வந்து பார்த்தேன், என்னைக்கு நல்ல புல்லு கிடக்கு. உள்ளே மேய்ச்சிக்கிருக்காங்க, எல்லோரும் மேய்ச்சிக்கிறாங்க, ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் மேய்ச்சிக்கிறாங்க. நம்ம நண்டு மட்டும் தண்ணிக்கிட்ட மேய்ச்சிக்கு இருக்கா. நம்ம தென்னாவட்டை வீட்டுக்கு கொண்டு போயாச்சு. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இதோட இந்த வீடியோ நிறுத்தப்படும். இதனால் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதவங்க எப்பயும் போல் லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா நண்பர்களே உங்களை. ஓகேவா? அடுத்து நம்ம ஸ்கைபால் தான் பார்ப்போம். ஸ்கைபால் எப்படி நமக்கு குட்டி போடுறாண்டு எதிர்காலத்தில் தெரிந்துவிடும் உங்களுக்கு. இது சர்ப்ரைஸ் தான். நான் எதிர்பார்க்கல, 2 கடா குட்டி போட்டாங்க. ஒரு நண்பர் கேட்டாங்க, இந்த விட கடா குட்டியாக கேளுங்கட்டாங்க. கண்டிப்பாக கடா குட்டியாக வந்து விழுந்துருச்சு. ஓகேவா? சரி பார்ப்போம். பாய் பாய், சீ விட்டுட்டு வரட்டா.